இன்னும் மறக்கலையே. எல்லாம் மாமனே, எல்லாம் மாமனே, விட்ட நல்லா செய்வனே. என்னுடைய மச்சாவரே, அந்த ஐயனார போல அவரே. என்னுடைய மச்சான் கருப்பசாமி போல இருக்கும். காத்தடிக்கும் அந்த நேரத்துல அங்கு மறந்திருந்து என்ன பார்த்தவரே. மனசோட இருந்த நேரத்துல என்ன மார்போடு இங்கு அணைச்சவரே. எல்லாம் மாமனே, நான் விட்டாலும் எல்லாம் மாமனே, விட்ட நானும் சொல்வனே. என்னுடைய மச்சானே, அந்த ஐயனார போல அவரே. என்னுடைய மச்சான் கருப்பசாமி போல.
சரி,
அது மாதிரி இட்லி வாங்கி வச்சுட்டு ஆன்றேன். அன்னைக்கு பிடிச்சா குளுக்குனி புடிங்கிட்டு போய் அவன் வாயில விழுந்துருச்சு.
அந்த பையன் என்ன சொல்றான்?
என்ன சொல்றேன்?
என்ன வர வர அத்தாச்சிக்கு வாய்க்கு வந்து எட்டி பாக்குதுங்கிறான்.
அது வெயிலுக்கு வந்த வேணம் கட்டியா இல்ல பனிக்கு வந்த பனி கட்டியா உனக்கு தெரியுமா? அடியே
அடிய அடியே இவளே.
அடி சோப்பு சுந்தரி சோப்பு சுந்தரி சோப்பு சுந்தரியே, சிவக்க சவக்க வெத்தலை போட்டு மனச வெல்லுறியே. சோப்பு சுந்தரி சோப்பு சுந்தரி சோப்பு சுந்தரி. ஒல்லி குச்சி உடம்பு காரி ஒட்டிக்கிட்ட உடம்பு தாண்டி சடையில் அடிச்சு என்ன சாச்சு போட்டா.
ஏய், அது இப்ப பாடக்கூடாது.
அது ஒரு நேரடி.
ஏய், அதெல்லாம் முன்னாடி, இப்ப இல்ல.
இப்ப கொஞ்சம் ஏறி. அடியே அடியே பிரேதீஸ்வரி பிரேதீஸ்வரி, நீ நானும் சேராம சேர்ந்துருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
ஆஹா, என்ன நல்லா இருக்கியா? என்ன? ஆமா. ஆ, எனக்கு வரல.
வாடி ஒண்ணுக்கு இருக்க போயிட்டு வருவோம். ஏன் கல்லடப்பா
ஆ, வந்து எடுத்து விட்டு போ. ஏய், எப்ப குண்டு இருப்பேன்.
எங்கடி இருக்கு?
அதெல்லாம் இல்லடி. நீ வந்து நானும் வந்துட்டு அம்மா வர மாதிரி இருக்க, கூட்டிட்டு காட்டு காவலுக்கு போலாம்.
ஒரு பொண்ணுடைய மனசு பொண்ணுக்கு தான் தெரியும்.
சரி, என்ன இருக்கும் மனசுல?
என் மனசுல என்ன இருக்கு? என் மனசுல என்ன இருக்கு உனக்கு தெரியுமாடி?
என்னடி இருக்கிறதுக்கு வாய்க்கு போயிரும் போல இருக்கு.
கிட்டத்துல வந்துடும் அந்த பம்பரக்கட்ட ஆணியை புடுங்காம வச்சிருக்கேன்.
ஐயோ, அதான் இந்த பக்கம் நட்டுக்கு நிக்குதே வேற.
என் நெஞ்சுக்குள்ள என்ன அதுன்னு சொன்னா தெரியுமா? அது பழைய துணியும் பஞ்சும் தானே சொன்னால் புரியுமா? தேன் கிண்ணம் தேன் கிண்ணம் தேஞ்சு வச்சடி ஓன் கிண்ணம்.
தெரிஞ்சு போச்சு ஓங்கின்னா கொன்னுருவேன்.
கூந்தல் கருப்பு ஓ குண்டியும் கருப்பு.
சீ, எப்படி பார்த்த?
அப்ப காட்டு, இல்லாட்ட பெட்டிக்காரனுக்கு லைட்டா திருப்பு.
ஆஹா, ஏய் முகரே பார் முகரே.
ஆகாய தாமரை அந்த பயலுக்கு அடியில் தொங்குதே.
ஏன் உனக்கு மட்டும் என்ன ஒண்ணுது?
எனக்கு நீ பாத்தியா பாத்தியா?
ஏய் அடச்சை, ஐயோ அம்மா.
அம்மா இங்கே வா வா, ஆசை மொத்தம் தாத்தா.
ஆனாலும்
மந்தனே மாமன் தானே. சிச்சினா கடிச்சினா கடை சிச்சினா கடிச்சினா சிச்சினா கடிச்சினா கடை சிச்சினா கடிச்சினா.
அழகாடும் அன்னமே அழகான கொடுத்தே மானே அண்ணன் மாமன்.
முத்தமத்தா பச்சரிசி பெத்தது போல பல்வரிசு தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனசு. தப்பாங்க பாட்டு படிச்சே கும்முன்னு கூத்து குழுங்குது ரோசு. தப்பாங்க பாட்டு படிச்சே கும்முன்னு கூத்து குழுங்குது ரோசா. பாடு கோயிலே விளையாடு மயிலே மேடை எடுத்து பாட்டு பாடு கோயிலே. விட்ட குறை தொட்ட குறை உனக்கு ஒன்னா சேர்ந்துருச்சு. ஒன்னையடி கன்னிமனோ ஓடுது பாரு தேசமெங்கும். உங்களத்தான் கண்டுபட்டா உள்ளுக்குள் ஏதோ மோசம் வரும். ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் ஒண்ணு சேர்ந்தால் போதும்.
இப்போது
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் ஒண்ணு சேர்ந்தால் பாடு மயிலே விளையாடும் மயிலே மேடை எடுத்து பாட்டு பாடு கோயிலே.
இப்போது போதும் இப்போது.
விட்ட குறை தொட்ட குறை ஒண்ணுக்கு ஒண்ணா சேர்ந்துருச்சு. அலோலம் பாடும் அன்னமே வயல படத மழை குறிச்சே மாடு வந்தனே மாமன் தானே. சிச்சினா கடிச்சினா கடா சிச்சினா கடிச்சினா சிச்சினா கடிச்சினா கடா சிச்சினா கடிச்சினா சிச்சினா கடிச்சினா கடா சிச்சினா கடிச்சினா சிச்சினா கடிச்சினா கடா
ஏய் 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 ஏய். செத்தா.
சந்தையில ஆட்டு மாடு அழுத்துட்ட மாதிரி.
போடா எடுவட்ட வேலை இதை பார்த்துக்கிட்டே அடிக்கிறேன்.
ஆ ரைட், பரவாயில்ல.
நல்லா உயிரை எடுக்க தெரிஞ்சாடா அடிச்சு.
ஏ அறிவு உனக்கு?
கருணாய்,
பொம்பளை பிள்ளை நீ நல்லா இருமா? பொம்பளை பிள்ளை நீ நல்லா இருமா?
அம்மா உங்களுக்கு சந்தேகமா தெரியும்.
நீ என்ன பொம்பளை நீ? கன்றாவி மூடி தொலை.
அம்மா இவன் உங்களுக்கு என்ன வேணும்?
உயிர் தோழி.
நான் என்ன மயில் தோல்வியா?
ஏய்
என்னைய மட்டும் வந்து வந்து வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறீங்க.
ஏ நீ பொம்பளை பிள்ளை மாதிரியா இருக்கு, இப்படிலாம் அவுத்து பிடிச்சிக்கிட்டு ஆடுறியே.
இவளை கட்டி இவளை கட்டி பிடிங்க பார்ப்போம்.
ஆமாடி
அடே அப்பா எவ்வளோ ஒற்றுமை. ஏம்மா உயிர் தோழி தானே?
ஆமாடி.
என்ன
வேணாண்டி வேணாண்டி, பயந்து வருது எனக்கு.
இல்ல இவ உயிர் தோழி தான், நான் மயிர் தோல்வியா?
ஏன் இப்படி கோவப்படுற?
இவளை மட்டும் நல்லா அப்படி இப்படி பிடிக்கிறீங்க.
ஏன் இப்படி கோவப்படுற?
ஒரு தடவை
வேணாம் வேணாம். என்னடி இது கன்றாவி கருமாந்திரம், இது என்னடி இது?
அம்மா
வேணாம்
அம்மா உன் கையை காட்டுங்க, ரத்தம் வருதான்னு பாருங்க.
ஏண்டி? ஆமா
இங்க பாருங்க, பின்னால ரத்தம் வந்துருச்சு.
முகரே பாரு முகரே.
பம்மரை கட்ட ஆணி
பெண் என்றால் அச்சமடம் நானும் பயிர் பிறக்க வேண்டும்.
என்கிட்ட பைப்பை தவிர எதுவும் கிடையாது.
எது? பயிர்ப்பு பயிர்ப்பு வராத.
பைப்பு எனக்கு வராதும்மா. ஆமா
வரலன்னா அப்புறம் நீ எதுக்கு பொம்பளை பிள்ளை கன்றாவி பிடிச்ச பிள்ளை?
மொட்டை நாக நாக்க பாரு.
நீ என்ன பொம்பளை பிள்ளைய நீ?
என்னம்மா?
எனக்கு சந்தேகமாக இருக்க பாரு ஆரம்பிச்சுட்டாரு.
அம்மா இவளை கல்யாணத்தை பண்ணுங்கம்மா, எப்ப பார்த்தா புருஷன்.
ஏன் உனக்கு ஒரு மாப்பிள்ளை பாப்படி கல்யாணம் பண்ண என்னடி அழுகிற மாப்பிள்ளை என்னன்னு?
அம்மா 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 எனக்கு கல்யாணம் வேணாமா வேணாமா.
ஏன் உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய சொல்ல யாராவது? ஏன் வேணாங்கிற? ஏண்டி
அப்படியெல்லாம் சொல்லாடி.
இந்த மாப்பிள்ளை தயாரா இருக்காரு பாரு.
ஏன்டா சரப்பத்தை குடிக்க? அவன் பாரு மிராண்டாவுக்கு விளம்பரத்துக்கு போற மாதிரி. அம்மா ஆமா எனக்கு கல்யாணம் வேணாம்.
என்னடி ஏன்?
அவங்க வாட்டி கட்டிட்டு போய் கட்டிட்டு போய் குத்துவாங்க.
நீ சொல்றத பார்த்தா வெறுத்து போயிரும்.
இந்த மாதிரிதான் நீ சொல்றத பார்த்தாலே எங்களுக்கு வாழ்க்கையே வெறுத்துரும் போல இருக்கடி.
ஏம்மா சரி உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்கம்மா, முதல்ல கல்யாணம் பண்ணி இவளை அனுப்புங்கம்மா.
கர்மம் பிடிச்சவ என்னடி? எதுக்கு
எப்படி குத்துறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் நான் போறேன். அம்மா கல்யாணம் பண்ணி என்னம்மா செய்யும்?
இந்த வேலை தான் நான் பார்க்காது, அதையும் சொல்லி பாக்குறேன்.
ஏம்மா கல்யாணம் பண்ணி என்ன செய்வாங்க?
எனக்கு என்னடி தெரியும் என்ன பண்ணுவாங்கன்னு? குடும்பம் நடத்துவாங்க.
குடும்பம்னா என்னம்மா செய்வாங்க?
குடும்பம்னா ஒற்றுமையா இருக்கணும், குழந்தை குட்டிகளை பெத்துக்கணும்.
அது எப்படிம்மா பெக்கிறது?
அது எப்படி பெத்துக்கிறது
உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதுடி.
என்ன கல்யாணம் பண்ணி சரி எனக்கு எனக்கு அத்துப்படிமா.
உனக்கு தெரியுமாடி? யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? அப்படியா? ஏன் நிஜமா அவள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்டி. சொல்லு சொல்லு, எப்படி கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவாங்க?
கல்யாணம் முதல்ல கல்யாணம் பண்ணிக்கு என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன பண்ணும்?
முதல்ல பத்திரிக்கை அடிக்கணும், அப்புறம் பந்தல் போடணும், அப்புறம் தோரணம் கட்டணும், அப்புறம் தேவடியா வைக்கணும்.
சரி, பந்தக்கால் நடக்கணும். ஆ ஆ தேச்சி ரேடியா முகரே பாரு.
ரே ஆமா ரேடியோ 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 வச்சு டுண்டும் கொட்டி கல்யாணம் நடத்துவாங்க.
அப்புறம் அப்புறம் ஆ சாப்பாடு போடணும்.
ஆ அதில் ஓசியா பார்த்தா தின்னுட்டு போறவங்க நிறைய பேர் இருக்கான்.
ஆ அது சாப்பிட்டு போறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு.
தின்னுட்டு போனா பரவாயில்ல, செருப்பு ஐ ஐநூறு செருப்பு ஆட்டையை போட்டு போயிடுவாங்க.
பசிக்கு சாப்பிடுறது தானே, அள்ளிட போறாங்க. சரி,
அன்னைக்கு நடக்கும் பாருங்க முதல் இரவு.
முதல் விட என்னடி?
முதல் இரவு அம்மா நான் சொல்றேன், முதல் இரவுக்கு கடைசி இரவுக்கு என்ன வித்தியாசம்?
ஏ உனக்கு தெரியுமாடி? என்னடி அப்படின்னா என்னடி? என்ன வித்தியாசம்?
பெட்டு எடுத்து போட்டு பெட்டு மேல பூவள்ளி போட்டு அதுல மாப்பிள்ளையும் பொண்ணும் ஏறி படுத்தான்னு வச்சுக்கோங்க, அது முதல் இரவு.
ஆ ஆ அது என்ன? கடைசி இரவு?
அதே பெட்டுல பூவள்ளி போட்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் படுக்க வச்சு வர்றவங்க போறவங்க பூவள்ளி போட்டுட்டு போனான்னா அதுதாம்மா கடைசி இரவு.
ஆ ஆ என்னடி தரித்திரம் பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, காதலிக்கிறேன்னு சொல்லி எப்படி இருக்கும்?
அன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு நடக்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? மாப்பிள்ளை பழத்தோட உட்காந்துருப்பாரு.
என்ன பண்ணும்?
வாழைப்பழம்.
ஆ, பொம்பளை பிள்ளை என்ன பண்ணும்?
பொண்ணு பால் கொண்டுகிட்டு போகும்.
என்ன பால்?
கேக்குறியா பாருங்க, பசுமால் இல்லம்மா, தாய்ப்பால்.
ஏ தாய் பால் எப்படி வரும்?
நீங்க சொம்பளை தாய் தாய்ப்பால் கொண்டு.
அப்படி சொல்லுடி, சொம்பளை பால் எடுத்துட்டு போவாங்க. ஏன் ரெண்டு பேரும் என்ன சீக்கிரம் கிடக்குறாங்க பழம் பால் சாப்பிட?
ஆ பொண்ணு இல்ல தாய் இல்லம்மா, தாய்மார் தானே கொண்டு போகுது.
ஓஹோ, அதனால சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லு.
தாய்மார் என்ன செய்யும்? பொம்பு பால் கொண்டுகிட்டு போகும்.
இது ஆ சரி.
கொண்டுட்டு போகுமா, மாப்பிள்ளை பழத்தோட உட்காந்துருப்பாரு.
ம், என்ன பண்ணாரு
அந்த உடனே பொண்ணை உள்ளர விட்ட உடனே, உள்ளர கூப்பிட்டு விட்ட உடனே விட்ட உடனே மாப்பிள்ளை பழத்தை கொடுத்துருவாரு.
உள்ளட? ஆ சரி. யாருக்கு?
வாழைப்பழம் சாப்பிடுமான்னு.
சரி, அந்த பிள்ளை சாப்பிட்டுருமா?
இந்த பிள்ளை உடனே நீங்க முதல்ல பால் சாப்பிடுங்கன்னு.
சரி.
இந்த பால் கொடுக்க அவ பழத்தை கொடுக்க, அப்புறம் மெத்தையில ஏறி படுத்துட்டு லைட்டை நல்லா ஆ எல்லாம் நாடகத்தை முடிச்சுட்டு வாங்க வீட்டுக்கு போவோம்.
பழத்தை கொடுக்க சாப்பிட்டோன்னா அப்புறம் என்ன அப்புறம் என்ன அப்புறம் என்ன அப்புறம் சொல்லடி. அப்புறம் ஏய் வாங்க.
என்னம்மா விளக்கை இறக்கி வச்சுட்டு,
அப்புறம் என்ன? இறக்கி இறக்கி வச்ச ஏன் மேல தூக்கி வச்சிருக்காங்களா
இல்லம்மா கீழே இறக்கி வெளிச்சம் இல்லாம இறக்கி வச்சிருவாங்க.
இருட்டுக்குள்ள? ஆ அப்புறம்
இறக்கி வச்சுட்டு தூங்குறா, ஒரு மசிலும் தெரிய மாட்டேங்குதுமா.
எங்க போய் பார்த்த?
ஆனா டிவி சீரியல் அவ்வளவுதாம்மா காட்டுறாங்க. அதுக்கு மேல
டிவி சீரியல்ல இதுக்கு மேல வேற உனக்கு காட்டுவாங்க.
ஏம்மா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
என்னகிட்ட எனக்கே தெரியாது, என்னகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேடி.
அது மட்டும் இல்ல, இவ சொல்றா, வாடி இந்த அருவியில போய் எல்லா துணியும் அவுத்து போட்டு புடிச்சு புடிச்சு விளையாடுவோன்றாமா.
ஆ ஆ அங்க பாரு, எதை பிடிச்சி அப்படிலாம் விளையாடக்கூடாது.
தண்ணிக்குள்ள தொட்டு புடிச்சு விளையாடுன்றாமா. ஒரு விளையாட்டு சொன்னாமா, வாடி ரெண்டு பேரும் விளையாடுமான்னு கேட்டா என்ன விளையாட்டு கேட்டு, வாடி ரெண்டு பேரும் போய்
என்னது? ஆ ஆ அப்படின்னா?